அதிகாரம் தெளிஞ்சு எழுபத்தஞ்சாவது அதிகாரம் அரண். ஆற்றும் பவனுக்கு அரண் பொருள் அஞ்சுதன் போற்றும் பவனுக்குப் பொருள். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். உயர்வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அருமை அரண் என்று உரைக்கும் நூல். சிறுகாப்பின் பேரிடத்து ஆகி உறுபகை ஊக்கம் அளிப்பது அரண். கொள்ளற்கு அரிதாய்க் கொண்ட கூழ் தாகி ஆக்கத்த நிழலுக்கு எளிதாம் நீரது அரண். எல்லாம் பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாள் உடையது அரண். முற்றியும் முற்றாது எய்தும் அரிபடும் பற்றுக்கும் அரியது அரண். முற்று ஆற்றின் முற்றி எவருயும் பற்றாற்றிப் பற்றியார் வெல்வது அரண். முனைமுகத்து மாற்றால் சாயா வினைமுகத்து வீஎய்த மாண்டது அரண். வினைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லான்கண் இல்லது அரண். நன்றி.